யாழ்ப்பாண நாட்டிலிருந்து வெளிவந்திருக்கக்கூடிய 4 பத்திரிகைகளின் செய்திகளோடு இணைந்திருக்கலாம். முதலில் உதயன் பத்திரிகையின் பிரதான செய்தியை பார்க்கலாம். உதயன் பத்திரிகையின் இன்றைய பிரதான செய்தியாக, இன்று உள்ளூராட்சி தேர்தல் பாதுகாப்பு ஏற்பாடுகள் உச்சம். கொழும்பு மற்றும் யாழ்ப்பாணம் மாநகர சபைகள் உட்பட இலங்கையில் உள்ள 339 உள்ளூராட்சி சபைகளுக்குரிய தேர்தல் இன்று நடைபெறுகின்றது. காலை 7 மணி முதல் மாலை 4 மணி வரை வாக்காளர்கள் தமது வாக்குரிமையை பயன்படுத்துவதற்கு தேவையான அனைத்து ஏற்பாடுகளும் செய்யப்பட்டுள்ளன என்றவாறு உதயன் பத்திரிகையின் பிரதான செய்தி காணப்படுகிறது. தொடர்ச்சியாக வலம்புரி நாளிதழின் பிரதான செய்தியோடு இணைந்திருக்கலாம்.
வலம்புரி நாளிதழுடைய பிரதான தலைப்பு செய்தியாக, உள்ளூராட்சி தேர்தல் இன்று காலை 7 மணி முதல் மாலை 4 மணி வரை வாக்குப்பதிவு, நாடு முழுவதும் பாதுகாப்பு அதிகரிப்பு. 339 உள்ளூராட்சி மன்றங்களுக்கான தேர்தல் இன்று 6ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை நடைபெற உள்ளது. காலை 7 மணி முதல் மாலை 4 மணி வரை வாக்கெடுப்பு நடைபெற உள்ளது. தேர்தலை முன்னிட்டு நாடு முழுவதும் பாதுகாப்பு அதிகரிக்கப்பட்டிருக்கிறது என்று அந்த செய்தி காணப்படுகிறது. தொடர்ச்சியாக அந்த செய்தியை பார்க்கையில், வாக்களிக்க தகுதி பெற்றுள்ளவர்கள் அனைவரும் தவறாமல் வாக்களிக்க வேண்டும். தேர்தல்கள் ஆணைக்குழு தனக்கான பொறுப்பை நிறைவேற்றியுள்ளது. இனி உங்களின் பொறுப்பை நிறைவேற்றுங்கள் என தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் RMAL Ratnayake பொதுமக்களிடம் கோரிக்கை விடுத்திருக்கிறார். அவர் தொடர்ந்தும் தெரிவிக்கையில், சுதந்திரமானதும் நீதியானதுமான வகையில் தேர்தலை நடாத்த சட்டத்தின் பிரகாரம் தேர்தல்கள் ஆணைக்குழுவுக்கு அங்கீகாரம் அளிக்கப்பட்டுள்ளது. அமைதியான முறையில் தேர்தலை நடாத்துவதற்கும் எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படும். உரித்தாக்கப்பட்டுள்ள அதிகாரங்கள் முழுமையாக பயன்படுத்தப்படும். வாக்களித்ததன் பின்னர் வீடுகளுக்கு செல்லுங்கள் என்று அந்த செய்தி தொடர்ந்து செல்கிறது. தொடர்ச்சியாக முற்பக்க செய்திகளுக்குள் கட்டமிடப்பட்ட செய்திகளாக, இலங்கை வங்கி 11 மணி வரை மாத்திரமே திறந்திருக்கும். சீரற்ற காலநிலை, யாழ்ப்பாணத்தில் 26 பேர் பாதிப்பு. வாக்குச்சீட்டில் புள்ளடி மட்டுமே இடப்பட வேண்டும். தேர்தல்கள் ஆணைக்குழு வாக்காளர்களுக்கு அறிவுறுத்தும். வாக்குச்சீட்டில் எழுதவோ கீறவோ கூடாது, புள்ளடி மட்டுமே இடப்பட வேண்டும் என தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தவிசாளர் RAML Ratnayake வாக்காளர்களுக்கு அறிவுறுத்தியிருக்கிறார். நேற்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பிலேயே அவர் இவ்வாறு தெரிவித்தார். அவர் தொடர்ந்தும் தெரிவிக்கையில், இன்று நடைபெறும் உள்ளூராட்சி மன்ற தேர்தல் வாக்களிப்புக்கான சகல ஏற்பாடுகளும் பூர்த்தியாகியுள்ளன. வாக்களிப்பு நிலையங்களுக்கு ஆள் அடையாளத்தை உறுதிப்படுத்த தேசிய அடையாள அட்டை, வாகன அனுமதி பத்திரம் மற்றும் செல்லுபடியாகும் கடவுச்சீட்டு ஆகியவற்றில் ஒன்றை எடுத்து வர வேண்டும். வாக்களிப்புக்கான தங்களுடைய ஆள் அடையாளத்தை உறுதிப்படுத்துவதற்காக அலுவலக அடையாள அட்டை, தேசிய அடையாள அட்டை பெறுவதற்காக விண்ணப்பம் செய்தமை ஆகியவற்றுக்கான பிரதிகளை எடுத்து வர வேண்டாம். அத்துடன் வாக்குச்சீட்டில் கட்சிகளின் பெயர்களுக்கு எதிரே கட்சிகளின் சின்னங்களும், சுயேட்சை குழுக்களின் பெயர்களுக்கு எதிரே சுயேட்சை குழுக்களின் சின்னங்களும் இருக்கும். அதற்கு எதிரே வெற்றுக்கூடு இருக்கும். அந்த வெற்றுக்கூட்டில் புள்ளடி மாத்திரம் விட்டு செல்லுங்கள். வாக்குச்சீட்டில் எழுதவோ சித்திரம் கீறவோ கிறுக்கவோ எண்ணங்களை எழுதவோ பெயர்களை எழுதவோ வேண்டாம். புள்ளடியிடப்படாத எந்த ஒரு வாக்குச்சீட்டும் நிராகரிக்கப்படும் என்று அந்த செய்தி காணப்படுகிறது.
அதே போல தேர்தலை முன்னிட்டு நாடு முழுவதும் பாதுகாப்பு அதிகரிப்பு என்ற ஒரு செய்தி. நந்திக்கடல் களப்பில் இளம் குடும்பஸ்தர் சடலமாக மீட்பு. முல்லைத்தீவு மாத்தளன் நந்திக்கடல் களப்பில் இளம் குடும்பஸ்தர் ஒருவர் நேற்று சடலமாக மீட்கப்பட்டிருக்கிறார். இதில் முல்லைத்தீவு அம்பலவன் பொக்கனையைச் சேர்ந்த ராஜசீலன் ராஜ்குமார் வயது 27 என்ற 6 மாத பெண் குழந்தையின் தந்தையை இவ்வாறு மீட்கப்பட்டிருக்கிறார். இலங்கை வியட்நாம் இடையே 4 ஒப்பந்தங்கள் கைச்சாத்து என்ற புகைப்படம் தாங்கிய செய்தி. இலங்கை பொருட்களுக்கு சந்தை வாய்ப்பை ஏற்படுத்துக ஐரோப்பிய பிரதிநிதியிடம் சஜித் தெரிவிப்பு. தேர்தல் கடமைக்கு சென்ற பெண் மரணம். முகம் கை கால் வீக்கமடைந்த 15 வயது சிறுவன் யாழ் போதனாவில் மரணம். உடற்கூற்று மாதிரிகள் கொழும்புக்கு அனுப்பி வைப்பு என்ற செய்திகள் வலம்புரியினுடைய முற்பக்க செய்திகளாக இருக்கிறது. தொடர்ச்சியாக உதயன் பத்திரிகையின் ஏனைய உட்பக்க செய்திகளோடு இணைந்திருக்கிறது.
உதயன் பத்திரிகையின் ஏனைய முற்பக்க செய்திகளுக்குள் வாக்களிப்பு நிலையங்களுக்குள் கட்டுப்பாடுகள் மிக இறுக்கம், தேர்தல் ஆணைக்குழு எச்சரிக்கை என்றொரு செய்தி. உள்ளூராட்சி தேர்தலின் போது வாக்களிப்பு நிலையங்கள் மற்றும் வாக்கெண்ணும் நிலையங்களில் தவிர்க்கப்பட வேண்டிய விடயங்கள் தொடர்பில் தேர்தல் ஆணைக்குழு விசேட அறிவித்தலை விடுத்துள்ளது. இதன்படி கைபேசிகள் பயன்படுத்துதல், ஒளிப்படம் எடுத்தல், காணொலி எடுத்தல், ஆயுதங்களை வைத்திருத்தல், புகைப்பிடித்தல் அல்லது போதைப்பொருள் பாவனை, மதுபானம் அருந்துதல், மதுபானம் அல்லது போதைப்பொருள் பாவனையில் ஈடுபட்டு பின்னர் வாக்கெடுப்பு நிலையங்கள் மற்றும் வாக்கெண்ணும் நிலையங்களுக்குள் வருதல் போன்ற சட்டவிரோத நடவடிக்கைகள் தடை செய்யப்பட்டுள்ளன என்று அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. கட்டமிடப்பட்ட செய்திகளாக வடமாகாணத்திற்கு மின்னல் எச்சரிக்கை. வடக்கு மாகாணத்தின் பரவலாக அதீத மின்னல் தாக்கங்கள் ஏற்படும் என்று வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுத்துள்ளது என்ற ஒரு கட்டமிடப்பட்ட செய்தியும், சட்டவிரோத முறையில் இலங்கைக்குள் ஊடுருவியவர் நெடுந்தீவு கடலில் கைது. ராமேஸ்வரத்திலிருந்து சட்டவிரோதமான முறையில் இலங்கைக்குள் ஊடுருவிய நபர் நெடுந்தீவு கடற்பரப்பில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளார் என்று போலீசார் தெரிவித்துள்ளனர். 2023ஆம் ஆண்டு மன்னாரிலிருந்து இந்தியாவின் ராமேஸ்வரம் பகுதிக்கு சென்று தஞ்சமடைந்த நபரே அங்கிருந்து மீண்டும் இலங்கைக்கு வருகை தந்த வேளையில் கைது செய்யப்பட்டுள்ளார். அவருடன் 5 பேர் வருகை தந்திருந்தனர். எனினும் படகுகளில் ஏற்பட்ட பழுது காரணமாக அவர்கள் வராத நிலையில் குறித்த நபர் மட்டுமே இலங்கைக்கு திரும்பியுள்ளார் என்று முதற்கட்ட விசாரணைகளின் அடிப்படையில் தெரிய வந்துள்ளது. சந்தேக நபர் இன்றைய தினம் ஊர்காவற்துறை நீதிமன்றத்தில் முற்படுத்தப்பட உள்ளார். அதற்குரிய நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்பட்டுள்ளது என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து சுதந்திரமான தேர்தலை உறுதிப்படுத்த உதவுக தேர்தல் ஆணைக்குழு பொதுமக்களிடம் கோரிக்கை. சுதந்திரமானதும் நீதியானதுமான வகையில் தேர்தலை நடாத்துவதற்கு பொதுமக்கள் முழுமையான ஒத்துழைப்பை வழங்க வேண்டும் என்று தேர்தல் ஆணைக்குழுவின் தலைவர் RMAL Ratnayake கோரிக்கை விடுத்துள்ளார் என்ற செய்தியோடு மெர்வின் சில்வாவிற்கு நீடிக்கப்பட்ட மறியல் என்றொரு செய்தியும், யாழ் போதனாவில் சிறுவன் மர்மச்சாவு மாதிரிகள் கொழும்பிற்கு. வட்டுக்கோட்டை பகுதியைச் சேர்ந்த சிறுவன் ஒருவன் யாழ்ப்பாணம் போதனா மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் உயிரிழந்துள்ளார். அவரின் மாதிரிகள் கொழும்பிற்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளன. சசிதரன் திசானுயன் என்ற சிறுவனே இவ்வாறு உயிரிழந்துள்ளார்.
அரசடி வீதி வட்டுக்கோட்டை பகுதியைச் சேர்ந்த அந்த சிறுவனின் உடற்பாகங்கள் திடீரென வீங்கியதை தொடர்ந்து அவர் கடந்த மாதம் 20ஆம் திகதி யாழ்ப்பாணம் போதனா மருத்துவமனையில் சிகிச்சைக்காக சேர்க்கப்பட்டிருந்தார். அந்த சிறுவனுக்கு ஸ்தலத்துடன் புரோட்டீன் வெளியேறும் நோய் இருந்ததாக கூறப்படுகின்றது. இந்த நிலையில் நேற்று முன்தினம் நள்ளிரவு 12 மணியளவில் அவர் உயிரிழந்துள்ளார். இறப்பிற்கான காரணங்கள் உறுதிப்படுத்தப்படாத நிலையில் சடலத்திலிருந்து மாதிரிகள் பெறப்பட்டு அவை கொழும்பிற்கு அனுப்பப்பட்டுள்ளன. இறப்பு விசாரணைகளை வலிகாமம் கிழக்கு திடீர் இறப்பு விசாரணை அதிகாரி ஜெயபாலசிங்கம் மேற்கொண்டார் என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. நகுலேஸ்வரம் ஆலயத்தில் காண்டாமணிகள் பிரதிஷ்டை லண்டனில் உருவாக்கப்பட்டதாம். கீரிமலை ஸ்ரீ நகுலாம்பிகா தேவி சமேத நகுலேஸ்வர் ஆலயத்திற்கென லண்டன் மாநகரிலிருந்து கொண்டுவரப்பட்ட புதிய காண்டாமணி அண்மையில் பிரதிஷ்டை செய்யப்பட்டது என்றவாறு அதன் புகைப்படம் தாங்கிய செய்தி இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது. பயணப்பையில் கசிப்பு, சந்தேக நபர் கைதானார். தர்மபுரத்தில் போலீஸ் பிரிவிற்குட்பட்ட பகுதியிலிருந்து யாழ்ப்பாணம் நோக்கி பயணப்பையில் வைத்து கசிப்பை கடத்தி சென்ற சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார் என்ற செய்தியும், அடிகாயங்களுடன் ஆணின் சடலம் முல்லைத்தீவு போலீஸ் பிரிவிற்குட்பட்ட பச்சை புல்மோட்டை ஏரி பகுதியில் ஆண் ஒருவர் நேற்று சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். அம்பலவன் பொக்கனை புதுமாத்தளன் பகுதியைச் சேர்ந்த சீலன் ராஜ்குமார் என்பவரே இவ்வாறு மீட்கப்பட்டுள்ளார். கிராம மக்கள் வழங்கிய தகவலுக்கு அமையவே சடலம் மீட்கப்பட்டுள்ளது. மேலதிக விசாரணைகளை முல்லைத்தீவு போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர் என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. கணேசபுரத்தில் திருடப்பட்ட 35 பவுன் நகைகள் மீட்பு, நெடுக்குளம் போலீசார் அதிரடி என்ற ஒரு புகைப்படம் தாங்கிய செய்தியும், இலங்கை மற்றும் வியட்நாம் இடையே 5 ஒப்பந்தங்கள் நேற்று கைச்சாத்து என்ற செய்திகளும் உதயன் பத்திரிகையின் முற்பக்க செய்திகளாக காணப்படுகிறது. தொடர்ச்சியாக உட்பக்க செய்திகளை பார்க்கலாம். லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவிற்கு 3 மாதங்களில் மட்டும் 1267 முறைப்பாடுகள். இந்த ஆண்டின் முதல் 3 மாதங்களில் லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவிற்கு 1267 முறைப்பாடுகள் கிடைத்துள்ளன. கடந்த ஜனவரி மாதம் 1ஆம் திகதி முதல் மார்ச் 31ஆம் திகதிகள் வரையே இந்த அளவு கிடைத்துள்ளது என்று லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழு தெரிவித்துள்ளது என்றவாறு இந்த செய்தி தொடர்ந்து செல்கிறது. மாத்தறை சிறைச்சாலையில் கைபேசிகள் மீட்பு. மாத்தறை சிறைச்சாலையில் கடந்த சனிக்கிழமை மேற்கொண்ட விசேட சோதனை நடவடிக்கையில் 14 கைபேசிகள் உட்பட பல்வேறு பொருட்கள் போலீஸ் விசேட அதிரடிப்படையினரால் கைப்பற்றப்பட்டுள்ளன என்ற செய்தியும், வெளிநாட்டிற்கு தப்பியோடியோரை மேல கொண்டு வர நடவடிக்கை என்றொரு செய்தி.
நாட்டில் குற்றங்களில் ஈடுபட்டுவிட்டு வெளிநாடுகளுக்கு தப்பிச் சென்ற 20க்கும் மேற்பட்டவர்களை நாட்டிற்குள் கொண்டு வரும் முயற்சிகள் நடைபெற்று வருகின்றன என்று இலங்கை போலீஸ் திணைக்களம் தெரிவித்துள்ளது என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து பல்கலைக்கழக மாணவர் மரணம், பகிடிவதையில் ஈடுபட்ட 8 மாணவர்கள் கைது, விசாரணைகள் தொடர்கின்றன. சப்ரகமுவ பல்கலைக்கழக தொழில்நுட்ப பீடத்தின் 2ஆம் ஆண்டு மாணவன் அதே பல்கலைக்கழகத்தில் நடந்த பகிடிவதை காரணமாக உயிரிழந்த நிலையில் இந்த சம்பவத்துடன் தொடர்புடைய 8 மாணவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்த விடயம் நாடளாவிய ரீதியில் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருந்த விடயம். குற்றப்புலனாய்வு துறைக்கு பாரப்படுத்தப்பட்டதை தொடர்ந்து மேற்கொள்ளப்பட்ட துரிதமான விசாரணைகளை தொடர்ந்து நேற்று முன்தினம் 4 மாணவர்கள் கைது செய்யப்பட்டிருந்தனர். இந்த நிலையில் நேற்றைய தினம் மேலும் 4 மாணவர்கள் தாமாக சரணடைந்துள்ளனர். போலீசாரிடம் சரணடைந்த அந்த மாணவர்கள் நால்வரும் முதற்கட்ட விசாரணைகளை தொடர்ந்து கைது செய்யப்பட்டு குற்றப்புலனாய்வு பிரிவினரிடம் பாரப்படுத்தப்பட்டனர். இதுவரை 8 மாணவர்கள் கைது செய்யப்பட்டுள்ள நிலையில் அவர்கள் அனைவரும் நீதிமன்ற உத்தரவிற்கு அமைய எதிர்வரும் 16ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்படுவார்கள் என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. வாக்களிப்பு நிலையங்களுக்கு வாக்குப்பெட்டிகள் கையளிப்பு என்று கிளிநொச்சி, வவுனியா, யாழ்ப்பாணத்தின் இடம்பெற்ற அந்த நிகழ்வு தொடர்பான புகைப்படங்கள் இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது. அதனைத் தொடர்ந்து தேர்தலை முன்னிட்டு விசேட பாதுகாப்பு என்ற ஒரு புகைப்படம் தாங்கிய செய்தியும் காணப்படுகிறது. தேர்தல் தொடர்பில் 74 முறைப்பாடுகள் வவுனியாவில் பதிவு என்ற செய்தியும், வெளிநாட்டு படங்களுக்கு 100% வரி விதித்த ட்ரம்ப். வெளிநாடுகளில் தயாரிக்கப்படும் திரைப்படங்களுக்கு அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் 100% வரி விதித்துள்ளார். அமெரிக்க திரைப்படத்துறை மிக வேகமான அழிவை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது என்று தெரிவித்த அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப், அமெரிக்காவிற்கு வெளியே தயாரிக்கப்படும் அனைத்து திரைப்படங்களுக்கும் 100% வரி விதிக்கப்படும். இதை உடனடியாக செயல்படுத்த வணிக வரித்துறை மற்றும் வர்த்தக பிரதிநிதிகளுக்கு அதிகாரம் அளித்துள்ளேன் என்று தெரிவித்துள்ளார். நமது திரைப்பட தயாரிப்பாளர்களையும் கலையகங்களையும் அமெரிக்காவில் இருந்து பிரிக்க ஏனைய நாடுகள் அனைத்தும் வகையான சலுகைகளையும் வழங்குகிறது. அதனால் ஹாலிவுட் திரைப்படத்துறை அமெரிக்காவிற்குள் பேரழிவுக்குள்ளாகியுள்ளது. அமெரிக்காவில் மீண்டும் திரைப்படம் தயாரிக்க வேண்டும் என நாங்கள் விரும்புகிறோம் என்று அவர் தெரிவித்தார் என்று இந்த செய்தி காணப்படுகிறது. சீனாவில் படகு விபத்து, நீரில் மூழ்கி 9 பேர் சாவு என்ற ஒரு புகைப்படம் தாங்கிய செய்தி. தென்மேற்கு சீனாவில் திடீரென வீசிய சூறாவளியால் படகு கவிழ்ந்ததில் 4 சுற்றுலா பயணிகள் உட்பட 9 பேர் உயிரிழந்துள்ளனர். ஹுசோயு மாகாணத்தில் உள்ள உயு ஆற்றில் இந்த விபத்து நடைபெற்றுள்ளது. 4 படகுகள் கவிழ்ந்ததில் 80 பேர் ஆற்றில் மூழ்கியுள்ளனர். இதில் 9 பேர் உயிரிழந்த நிலையில் ஏனையோர் மீட்கப்பட்டுள்ளனர் என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது.
அதனைத் தொடர்ந்த செய்திகளுக்குள் புலிகளின் தங்கத்தை பரிசோதிக்க உத்தரவு. விடுதலை புலிகள் அமைப்பிலிடம் இருந்து மீட்கப்பட்டு புலனாய்வு பணிப்பாளர் சபையில் வைக்கப்பட்டுள்ள தங்க ஆபரணங்கள் என்று கருதப்படுத்தவற்றை தேசிய ரத்தினக்கல் ஆபரண அதிகார சபைக்கு அனுப்பி பரிசோதித்து அறிக்கையிடுமாறு கொழும்பு நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் சார்பாக விடுவிக்கப்பட்ட கோரிக்கையை பரிசீலித்த கொழும்பு நீதவான் நீதிமன்றம் இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளது என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. 5 மாதங்களில் 29 பேர் கொலை, நேற்று காலையும் பயங்கரம். துப்பாக்கிச்சூட்டு சம்பவங்களால் தென்னிலங்கையில் கொலை கலாச்சாரம் கோலோச்சி உள்ள நிலையில் நேற்று 19 வயதுடைய இளைஞர் ஒருவர் சுட்டுக் கொல்லப்பட்டுள்ளார் என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. இது தொடர்பான காணொலிகளையும் நாங்கள் சமூக வலைதளங்களில் காணக்கூடியதாக இருந்தது. தொடர்ச்சியான செய்திகளுக்குள் சபாநாயகரின் இல்லத்தில் செலவு பாதியாக குறைப்பு. சபாநாயகரின் உத்தியோகபூர்வ இல்லத்தில் உணவு மற்றும் பானங்கள் போன்றவற்றின் செலவு சுமார் 50% குறைக்கப்பட்டுள்ளது என்று நாடாளுமன்றத்தில் தகவல் தெரிவித்தன என்ற செய்திகளும் இங்கே காணப்படுகிறது. இந்தியா மற்றும் பாகிஸ்தான் ஏட்டிக்கு போட்டி. பாகிஸ்தானுக்கு எதிராக இந்தியா எடுக்கும் நடவடிக்கைகளுக்கு பாகிஸ்தானும் எதிர்வினை ஆற்றி வருகின்றது. இந்திய துறைமுகங்களுக்குள் பாகிஸ்தான் கொடியுடன் கூடிய கப்பல்கள் வருவதற்கு தடை விதிக்கப்பட்டுள்ள நிலையில் இந்திய கொடியுடன் வரும் எந்த கப்பல்களும் பாகிஸ்தான் துறைமுகங்களுக்குள் அனுமதிக்கப்படாது என்று பாகிஸ்தான் அறிவித்துள்ளது. காஷ்மீரில் நடந்த தீவிரவாத தாக்குதலை அடுத்து இரு நாடுகளும் ஏட்டிக்கு போட்டியாக செயல்படுவதால் பிராந்தியத்தில் பதற்றமான நிலைமை ஏற்பட்டுள்ளது என்று சுட்டிக்காட்டப்படுகின்றது என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. தங்கச் சுரங்கத்திலிருந்து மீட்கப்பட்ட 13 உடல்கள். பெருவில் உள்ள தங்கச் சுரங்கம் ஒன்றிலிருந்து சுரங்க தொழிலாளர்கள் 13 பேரின் உடல்கள் மீட்கப்பட்டுள்ளன. சுரங்கத்தை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வர முயன்ற குற்றவியல் கும்பலால் இவர்கள் கடத்தப்பட்டு கொல்லப்பட்டுள்ளனர் என்று அந்த நாட்டு அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர் என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. அந்த இறந்த அந்த உடலங்களின் புகைப்படங்களும் இங்கே பகிரப்பட்டுள்ளதை காணக்கூடியதாக இருக்கிறது. யாத்திரை சென்ற பெண் தவறி விழுந்து உயிரிழப்பு. சிவனொளி பாதமலைக்கு யாத்திரைக்கு சென்ற பெண் ஒருவர் கீழே விழுந்து உயிரிழந்துள்ளார் என்று போலீசார் தெரிவித்துள்ளனர். வால்பீட்ட பிரதேசத்தைச் சேர்ந்த 47 வயதுடைய குடும்ப பெண் ஒருவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார் என தெரிய வந்துள்ளது. உயிரிழந்த பெண் தனது கணவர், குழந்தைகள் மற்றும் கிராமவாசிகளுடன் குழுவுடன் யாத்திரை சென்றிருந்த நிலையில் யாத்திரை முடிந்து திரும்பும் போது இந்த விபத்து நடந்துள்ளது. இந்த சம்பவம் தொடர்பான விசாரணைகள் நல்லதண்ணி போலீசாரால் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன என்று இந்த செய்தி தொடர்ந்து செல்கிறது. இவைதான் உதயன் பத்திரிகையில் பிரசுரிக்கப்பட்டுள்ள இன்றைய செய்திகளாக இருக்கின்றது. தொடர்ச்சியாக வலம்புரி நாளிதழின் ஏனைய செய்திகளோடு இணைந்திருக்கலாம்.
வலம்புரி நாளிதழுடைய ஏனைய செய்திகளுக்குள் உள்ளூராட்சி தேர்தல் 1,71,56,338 வாக்காளர்கள் வாக்களிக்க தகுதி. 339 உள்ளூராட்சி மன்றங்களுக்காக இன்று நடைபெறும் தேர்தலில் 1,71,56,338 வாக்காளர்கள் வாக்களிக்க தகுதி பெற்றுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தலைவர் RMAL Ratnayake தெரிவித்திருக்கிறார் என்ற செய்தி. பல்கலைக்கழக மாணவன் மீது தாக்குதல், 20 மாணவர்கள் இடைநிறுத்தம். ஸ்ரீஜயவர்த்தனபுர பல்கலைக்கழகத்தில் கல்வி கற்கும் மாணவர் ஒருவனை தாக்கி காயப்படுத்தியதாக கூறப்படும் அதே பல்கலைக்கழகத்தில் கல்வி கற்கும் 20 மாணவர்கள் பல்கலைக்கழக கற்கை நடவடிக்கைகளிலிருந்து இடைநிறுத்தப்பட்டிருக்கிறார்கள். கடந்த 24 மணி நேரத்துக்குள் 189 முறைப்பாடுகள் தேர்தல் தொடர்பில் பதிவு. உரமானியம் கிடைக்காததால் எதிர்பார்த்த விளைச்சலை பெற முடியாது, விவசாயிகள் குற்றச்சாட்டு. பட்டை தீட்டப்படாத இரத்தினக்கல் ஏற்றுமதிக்கு வர்த்தகர்கள் எதிர்ப்பு. லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவில் 3 மாதங்களில் 1267 முறைப்பாடுகள் பதிவு என்ற செய்திகளும் காணப்படுகிறது. மழையால் போட்டி பாதியில் ரத்து, மயங்கியது சன்ரைசர்ஸின் பிளே ஆஃப் வாய்ப்பு என்று நேற்றைய IPL தொடர்பான செய்தி. நேற்றைய ஹைதராபாத் அணிக்கும் மற்றும் டெல்லி அணிக்கும் இடையிலே நடைபெற்றிருக்கக்கூடிய IPL போட்டியிலே மழை காரணமாக அந்த போட்டி கைவிடப்பட்டது என்ற செய்தியும், மேட்ரிக் ஓபன் டென்னிஸ் சாம்பியனான ஹாஸ்பர் ரூட் என்ற செய்தி, பிளே ஆஃப் வாய்ப்பினை கட்டாயம் தக்க வைப்போம், லக்னோ கேப்டன் ரிஷப் பண்ட் தெரிவிப்பு, மேக்ஸ்வெலுக்கு பதில் வீரராக ஆஸ்திரேலியாவின் ஆல்ரவுண்டர் என்ற செய்தியும் விளையாட்டு செய்திகளுக்குள் காணப்படுகிறது. அதேபோல இன்றைய IPL ஆட்டங்களாக குஜராத் எதிர் மும்பை அணிகள் மும்பை வான்கடே விளையாட்டரங்கில் பிற்பகல் 7:30க்கு மோதிக்கொள்கின்றன என்ற செய்தியும் காணப்படுகிறது. உலக சாம்பியன்ஷிப் பளுதூக்கல் யாழிலிருந்து நால்வர் தெரிவு என்ற செய்திகளும் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக உள்நாட்டு செய்திகளுக்குள் வாக்களிப்பு நிலையங்களுக்கான வாக்குப்பட்டிகள் அனுப்பி வைப்பு என்று நேற்றைய தினம் வாக்களிப்பு நிலையங்களுக்கான வாக்குப்பட்டிகள் அனுப்பி வைக்கப்பட்ட புகைப்படங்கள் இங்கே பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. உரும்பிராய் மருதனாமடம் குறுக்கு வீதியை புனரமைக்குமாறு கோரிக்கை. விபத்துகள் ஏற்படும் அபாயம், வேக கட்டுப்பாட்டு தடை வேண்டும். உரும்பிராய் சந்தியிலிருந்து கோப்பாய் நோக்கி செல்லும் வீதியில் வீதி வேக கட்டுப்பாட்டு தடையினை ஏற்படுத்தி தருமாறு உரும்பிராய் ஞானவைரவர் கோவிலடி சனசமூக நிலையத்தினர் கோரிக்கை விடுத்திருக்கிறார்கள். போதைப் பொருட்களுடன் 119 பேர் கைது. வாக்களிப்பு நிலையங்களுக்குள் புகைப்படம் எடுப்பதை தவிருங்கள், தேர்தல்கள் ஆணையம் அறிவுறுத்தும். மருந்து விலையை குறைக்க அரசாங்கம் நடவடிக்கை என்ற செய்திகளும் காணப்படுகிறது. வெளிநாட்டு செய்திகளுக்குள் இந்தியா பாகிஸ்தான் போர் பதற்றம் அவசரமாக கூடுகிறது ஐநா பாதுகாப்பு சபை. இந்தியா பாகிஸ்தான் இடையே ஏற்பட்ட போர் பதற்றத்தை தணிக்க வேண்டும் என உலக நாடுகள் கோரிக்கை விடுத்திருக்கின்றன செய்தி. பாகிஸ்தான் பிரபலங்களின் எக்ஸ் தள பக்கங்கள் முடக்கம், இந்தியாவின் அடுத்த அதிரடி நடவடிக்கை. இந்தியா பாகிஸ்தான் போர் பதற்றம், ரஷ்யாவின் உதவியை நாடியது பாகிஸ்தான் என்ற ஒரு செய்தியும். வெளிநாட்டு திரைப்படங்களுக்கு 100% வரி விதித்த ட்ரம்ப், 72 மணி நேர போர் நிறுத்தத்தை நிராகரித்தார் உக்ரைன் ஜனாதிபதி என்ற செய்தியும். அல்காட்ராஸ் சிறைச்சாலையை மீண்டும் திறக்க ட்ரம்ப் உத்தரவு என்ற செய்திகளும் வெளிநாட்டு செய்திகளுக்குள் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக உள்நாட்டு செய்திகளுக்குள் சுங்க சட்டங்களை மீறியோரின் பெயர்கள் பகிரங்கப்படுத்த திட்டம், சுங்க திணைக்களம் தெரிவிப்பு. சுங்க சட்டங்களை மீறியதாக கண்டறியப்பட்ட தனிநபர்கள் மற்றும் நிறுவனங்களின் பெயர்களை பகிரங்கப்படுத்த திட்டமிட்டுள்ளதாக இலங்கை சுங்க திணைக்களம் தெரிவித்திருக்கிறார்கள் என்ற ஒரு செய்தி.
அதேபோல வலம்புரியினுடைய இன்றைய ஆசிரியர் தலையங்கமாக மக்கள் வழங்கும் தீர்ப்பு மகேசன் வழங்கும் தீர்ப்பாகும். உள்ளூராட்சி சபைகளுக்கான தேர்தல் இன்று நடைபெறுகிறது. வாக்களிப்பதன் மூலம் மக்கள் தங்களின் தீர்ப்பை வழங்க உள்ளனர். மக்கள் தீர்ப்பை மகேசன் தீர்ப்பு என்பதில் மாற்று கருத்து இருக்க முடியாது. ஆக இன்று நடைபெறுகின்ற உள்ளூராட்சி சபை தேர்தலில் மக்கள் வழங்குகின்ற தீர்ப்பு என்பது கடவுளால் வழங்கப்படுகின்ற தீர்ப்பாக கருதப்பட வேண்டியது. அதே நேரம் மக்கள் தமக்கான வாக்களிக்கும் உரிமையை நிச்சயம் நிறைவேற்றுவார்கள் எனவும் நம்பலாம். ஆம், தேர்தல் என்பது மிக பெருந்தொகையான நிதி செலவுடன் ஏகப்பட்ட மனித மற்றும் பௌதீக வளங்களை பயன்படுத்தி நடாத்தப்படுவதாகும். இவ்வாறு பெரும் செலவில் தேர்தல் நடாத்துவதற்கு காரணம் மக்களால் மக்களுக்கான ஆட்சி தெரிவு செய்யப்பட வேண்டும் என்பதாகும். இருந்தும் ஒரு பகுதி மக்கள் வாக்களிப்பதில் ஆர்வமற்றவர்களாக இருப்பதை நாம் காண முடிகிறது. அதே நேரம் ஜனநாயகம் என்று வந்துவிட்டால் தேர்தலில் அளிக்கப்பட்ட வாக்குகளின் அடிப்படையில் தெரிவுகள் நிர்ணயிக்கப்படும். ஆக நாம் வாக்களிக்காமல் ஒதுங்கிக் கொண்டாலும் தேர்தல் முடிவுகள் வெளிவரவே செய்ய போகிறது. ஆக வாக்களிக்காமல் ஒதுங்குவதன் மூலம் நியாயமான தெரிவுகளுக்கான வாய்ப்புகள் இல்லாமல் போகின்ற துர்ப்பாக்கிய நிலைமை ஏற்படலாம். எனவே என்னதான் கருத்து வேற்றுமைகள், வெறுப்புகள், எதிர்ப்புகள் இருந்தாலும் வாக்களித்தல் என்பது தவிர்க்கப்படாத விடயமாக இருக்கிறது. ஆகையால் இன்று நடைபெறுகின்ற உள்ளூராட்சி சபை தேர்தலில் வாக்களிக்கின்ற உரிமையுடைய அனைத்து பொதுமக்களும் வாக்களிக்க வேண்டும். அத்துடன் அளிக்கப்படுகின்ற வாக்குகளை ஏனோ தானோ என்றில்லாமல் மிகவும் நிதானத்துடன் வாக்களிப்பது மிகவும் முக்கியமானதாகும். இவை ஒருபுறம் இருக்க, ஏலவே நாம் கூறியது போல இன்று நடைபெறுகின்ற தேர்தல் முடிவுகள் மிக உயர்ந்த செய்தியை இந்த நாட்டுக்கு தெரிவிப்பதாக அமைந்திருக்கும். ஆகையால் தேர்தல் முடிவுகள் வெற்றி தோல்வி என்பதற்கு அப்பால் மக்களின் மனநிலை எவ்வாறு உள்ளது என்பதை தெரிவு செய்து தேர்தல் முடிவுகளிலிருந்து ஒவ்வொருவரும் பாடம் கற்றுக்கொள்ள வேண்டும் என்று வலம்புரியினுடைய ஆசிரியர் தலையங்கம் தொடர்ந்து செல்கிறது. அதேபோல உள்ளூராட்சி தேர்தலுக்கு தயாரானது வடக்கு மாவட்ட ரீதியில் சகல ஏற்பாடுகளும் பூர்த்தி. யாழ் மாவட்டத்தில் நடைபெறவுள்ள உள்ளூராட்சி சபை தேர்தலில் யாழ் மாவட்டத்தில் ஒரு மாநகர சபை, 3 நகர சபைகள் மற்றும் 17 பிரதேச சபைகள் என 17 உள்ளூராட்சி சபைகளுக்கான தேர்தல்கள் இடம்பெறுகிறது. அதேபோல முல்லைத்தீவு மாவட்டத்தில் 1291 உத்தியோகத்தர்கள் தேர்தல் கடமையில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாக மாவட்ட தேர்தல் தெரிவத்தாட்சி அலுவலரும் மாவட்ட செயலாளருமான உமா மகேஸ்வரன் தெரிவித்திருக்கிறார் என்ற செய்தியும், கிளிநொச்சி மாவட்டத்தின் 3 பிரதேச சபைகளுக்குமான தேர்தலுக்கான அனைத்து ஏற்பாடுகளும் பூர்த்தி செய்யப்பட்டுள்ளதாக மாவட்ட பதில் அரசு அதிபர் எஸ் முரளிதரன் தெரிவித்திருக்கிறார். வவுனியா மாவட்டத்தில் 1605 உத்தியோகத்தர்கள் தேர்தல் கடமையில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர் என்று தேர்தல்கள் தெரிவத்தாட்சி அலுவலரும் அரசாங்க அதிபருமான PA Sarath Chandra தெரிவித்திருக்கிறார். அதேபோல மன்னார் மாவட்டத்தில் 91,373 வாக்காளர்கள் இம்முறை வாக்களிக்க தகுதி பெற்றிருக்கிறார்கள். 5 உள்ளூராட்சி மன்றங்களிலிருந்தும் 88 உறுப்பினர்கள் தெரிவு செய்யப்பட உள்ளனர் என்றும் அந்த செய்தி. வடமாகாண ரீதியாக தேர்தல் ஏற்பாடுகள் அனைத்தும் பூர்த்தியாக்கப்பட்டிருக்கின்றன என்று அந்த செய்தி காணப்படுகிறது. மின்னல் தாக்கம் குறித்து அவதானமாக செயற்படுக எச்சரிக்கின்றது வளிமண்டலவியல் திணைக்களம். பலத்த மின்னல் தாக்கங்கள் தொடர்பில் வளிமண்டலவியல் திணைக்களம் எச்சரிக்கை அறிக்கை ஒன்றை விடுத்திருக்கிறார்கள். இதன்படி வடமத்திய மாகாணம் மற்றும் மாத்தளை, திருகோணமலை, வவுனியா மற்றும் முல்லைத்தீவு மாவட்டங்களில் மாலை அல்லது இரவு வேளைகளில் இடியுடன் கூடிய மழை வீழ்ச்சி பதிவாகும் சாத்தியங்கள் காணப்படுகிறது.
இடியுடன் கூடிய மழை, பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய ஆபத்துக்கள் தொடர்பில் பொதுமக்கள் அவதானத்துடன் செயற்படுமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களை எச்சரித்திருக்கிறார்கள். அதேபோல வலம்புரியினுடைய இறுதி பக்க செய்தியாக 20வது ஐக்கிய நாடுகள் சபையின் வெசாக் தின கொண்டாட்டத்தில் ஜனாதிபதி அனுரவின் பிரதான உரை இன்று. வியட்நாம் ஜனாதிபதி லுவோங் குவோங்கின் அழைப்பின் பேரில் வியட்நாமிற்கு உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டுள்ள ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இன்று செவ்வாய்க்கிழமை ஹோசிமின் நகரில் ஆரம்பமாகும் 20வது ஐக்கிய நாடுகளின் வெசாக் தின கொண்டாட்டங்களில் பிரதம விருந்தினராக பங்கேற்று பிரதான உரையை நிகழ்த்த இருக்கிறார். இலங்கை நேரப்படி இன்று செவ்வாய்க்கிழமை காலை 7:40 மணியளவில் ஜனாதிபதி ஐக்கிய நாடுகள் சபையின் 20வது வெசாக் தின நிகழ்வில் பிரதான உரை நிகழ்த்த உள்ளார். இந்த உரை உள்ளூராட்சி தேர்தலுக்கு பின்னர் மாலை 5 மணிக்கு தொலைக்காட்சிகளில் ஒளிபரப்பப்படவும் ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது. மனித கண்ணியத்திற்கு ஒத்துழைப்பு மற்றும் சகிப்புத்தன்மை, உலக அமைதி மற்றும் நிலையான வளர்ச்சிக்கான பௌத்த புரிதல் என்ற துணைப்பொருளில் இன்று செவ்வாய்க்கிழமை ஆரம்பமாகும் ஐக்கிய நாடுகளின் வெசாக் கொண்டாட்டம் மே 8ஆம் தேதி வரை நடைபெற உள்ளதோடும் இலங்கை, இந்தியா, நேபாளம், லாவோஸ் மற்றும் காம்போடியா ஆகிய பௌத்த நாடுகளைச் சேர்ந்த உயர்மட்ட பிரதிநிதிகள் மற்றும் 88 பிரதேசங்களைச் சேர்ந்த சுமார் 2800 பேர் இதில் கலந்து கொள்ள உள்ளார்கள் என்ற செய்தி. நெடுந்தீவில் வேட்பாளர் மீது தாக்குதல், யாழ்போதனாவில் அனுமதி. நெடுந்தீவு பிரதேச சபைக்கான தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர் மீது நெடுந்தீவில் வைத்து நேற்று திங்கட்கிழமை தாக்குதல் நடாத்தப்பட்டிருக்கிறது. நெடுந்தீவு பிரதேச சபை வேட்பாளரான முருகேசு அமிர்தமந்திரன் என்பவரே தாக்குதலுக்கு இலக்காகியுள்ளார். தாக்குதலுக்கு இலக்கானவர் தலையில் காயமடைந்த நிலையில் நெடுந்தீவு வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டும் பின்னர் மேலதிக சிகிச்சைக்காக யாழ் போதனா வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளார். சம்பவம் தொடர்பில் ஊர்காவல்துறை போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகிறார்கள் என்ற செய்தி வலம்புரி. இவைதான் வலம்புரி இன்றைக்கு தாங்கியிருக்கக்கூடிய முக்கிய செய்திகளாக இருக்கிறது. தொடர்ச்சியாக தினக்குரல் நாளிதனுடைய இன்றைய செய்திகளை பார்க்கலாம். தினக்குரலுடைய பிரதான ஆசிரியர் பிரதான தலைப்பு செய்தியாக உள்ளூராட்சி தேர்தல் இன்று, ஏற்பாடுகள் பூர்த்தி, 339 உள்ளூராட்சி சபைகளுக்கும் தேர்தல், தவறாமல் வாக்களிக்க மக்களுக்கு வலியுறுத்துகின்ற அந்த செய்தி தொடர்ந்து செல்கிறது. ஏனைய முற்பக்க செய்திகளுக்குள் 24 மணித்தியாலங்களில் 8 வேட்பாளர்கள் கைது. 2025ஆம் ஆண்டின் முதல் 3 மாதங்களில் லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவில் 2276 முறைப்பாடுகள், 20 பேர் கைது. 5940 ஏக்கர் காணி சுவீகரிப்பு விவகாரத்தை சர்வதேசத்தின் கவனத்திற்கு கொண்டு செல்ல தீர்மானம், கஜேந்திரகுமார் தெரிவிப்பு. வீடு புகுந்து கொள்ளை, சந்தேக நபர் கைதானார், 80 லட்சம் பெறுமதியான நகைகள் மீட்பு. இராணுவத்திடமுள்ள தங்க ஆபரணங்களை ஆய்வுக்குட்படுத்தி அறிக்கை சமர்ப்பிக்க நீதிமன்றம் உத்தரவு. திடீர் சுகவீனத்தால் மாணவன் மரணம் என்ற ஒரு செய்தி. தரமற்ற மருந்துகள் அதிக விலைக்கு கொள்வனவு, கெகலியவின் கொள்கையை பின்பற்றுகிறதா அரசு? தேர்தல் சட்டத்தை பிரதமர் மீறிவிட்டால் பப்ரல் அமைப்பு குற்றச்சாட்டு. பிரபாகரனின் பெயருடன் என்பிபி பிரச்சார பாடல்கள், நமக்கு தொடர்பில்லை என்கிறது என்பிபி என்ற செய்திகள் தினக்குழுடைய முற்பக்க செய்திகளாக இருக்கிறது. அதே போல இறுதிப்பக்க விளையாட்டு செய்திகளாக கடைசி பந்து வரை பரபரப்பு, ராஜஸ்தானை வீழ்த்தி கல்கத்தா வெற்றி என்ற ஒரு செய்தி. லக்னோவை வீழ்த்தி பஞ்சாப் அபார வெற்றி, தோல்விக்கு பொறுப்பை நானே ஏற்றுக்கொள்கிறேன் தோனி தெரிவிப்பு. ரக்பியில் நியூசிலாந்திடம் இலங்கை படுதோல்வி என்ற புகைப்படம் தாங்கிய செய்தி. உலக தமிழர் பேரவையின் உலக கிண்ண பூப்பந்தாட்டம்.
பிரான்சில் உலக தமிழர் பூப்பந்தாட்ட பேரவை ஏற்பாடு செய்திருக்கும் மாபெரும் பூப்பந்தாட்ட இறுதிப் போட்டி சிறப்பாக நடைபெறுகிறது. இப்போட்டிகள் கடந்த மாதம் 19, 20ஆம் தேதிகளில் மிகவும் சிறப்பாக நடைபெற்று ஆரம்ப நிகழ்வாக அமைதி வணக்கம் செலுத்தப்பட்டு அகலங்கவினால் தமிழ்தாய் வாழ்த்து, பிரான்ஸ் தேசிய கீதம், மங்கள விளக்கேற்றல் என்பன சம்பிரதாயபூர்வமாக நடைபெற்றன. அதனைத் தொடர்ந்து போட்டி ஆரம்பமானது. போட்டிகள் 3 வெவ்வேறு மைதானங்களில் நடைபெற்று 276க்கும் மேற்பட்ட போட்டியாளர்கள் இந்த போட்டிகளில் பங்கெடுத்தனர். வழமை போன்று India, Malaysia, America, Canada, Denmark, Germany, France, Swiss, Ireland, Norway, Japan, Sweden, Belgium, Finland, பிரித்தானியா நாடுகளில் வாழும் எமது வீரர்கள் வருகை தந்திருந்தனர் என்று செய்திகள் விளையாட்டு செய்திகளாக இருக்கிறது. இவைதான் இன்றைக்கு நாளிதழ்கள் தாங்கி இருக்கக்கூடிய முக்கிய செய்திகளாக இருக்கிறது.